வணக்கம் நண்பர்களே. கொஞ்ச நாள் வந்து தள்ளி போக வேண்டிய அவசியம் வந்துருச்சு. கொஞ்சம் சில பிரச்சனைகள், எனக்கும் சில ஹெல்த் இஷ்யூ, அதனால தான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. மற்றபடி வேறு எந்த விஷயம் கிடையாது. நம்ம வளவளன்னு பேசாமல் இந்த கதைக்கு போகலாம். இது ஒரு புது கதை. ஓகே கைஸ், அந்த பாஸ்டான இருக்கிற அந்த சாப்டர்ஸ்லாம் வந்து நம்ம மறுபடியும் ஒரு நாலு நாள் பார்த்து கன்டினியூ பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ சாப்டருக்குள்ளே போகலாம். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் இது ஒரு அடர்ந்த பனியாக இருக்கு, பனி சூழ்ந்த ஒரு இடம். அந்த இடத்துல இருக்கிறது எல்லாமே வந்து மூர்க்கத்தனமாகவும் மிருகத்தனமாகவும் நடந்துக்கிற ஒரு இடம் தான் வந்து அந்த மாதிரி ஒரு இடம். அங்கே இருக்கிறது எல்லாமே வந்து ஒரு மாதிரி மூர்க்கத்தனமாக தான் வந்து இருக்கும். அங்கே இருக்கிற பனிக்கரடி ஆகட்டும், அங்கே இருக்கிற ட்ராகன் டைப்பான சர்பன் டைப்பான சில உயிரினங்கள்லாம் ஆகட்டும். சில ஒரு நாள் வந்து என்னாச்சுன்னா, ஒரு கிங்கு வந்து இப்படி ஒரு இடம் இருக்குது, நம்ம போய் பார்த்துட்டு வரலாம், அந்த இடத்த வந்து நம்ம கையாண்டு நம்ம வச்சுக்கிட்டோம்னா அது நமக்கு கீழே வரும். ஏன்னா அந்த ஸ்னோ ஃபீல்டுன்னு சொல்ல போகிற அந்த பனிமலை வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த அரசர் என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து சாதாரண அரசர் கிடையாது, அவர் வந்து ஒரு பெரிய நல்லா சக்தியெல்லாம் இருக்கிற ஒரு அரசர் தான். நல்லா ஒரு படைபலம் வச்சுருக்கிற அரசர் வந்து இந்த மாதிரி வந்தார். வந்தோடனே வந்துட்டு அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து அங்கே இருக்கிற எல்லாருமே வந்து இறந்துட்டாங்க, இவர் மட்டும் தப்பிச்சு வந்தார். தப்பிச்சு வந்து இவர் என்ன சொல்கிறாருன்னா, அங்கே இந்த மாதிரி நிறைய உயிரினங்கள் இருக்குது, ஆனால் அந்த உயிரினங்களை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. அங்கே அதை விட கொடூரமாக இருக்கிற ஒரு உயிரினம் தான் பார்பேரியன்ஸ் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு இனங்கள். அதுக்கப்புறம் வழக்கம் போல் அங்கே இருக்கிற பார்பேரியன்ஸ் வந்து காட்டுறாங்க. அவங்க எல்லாரும் வந்து மூர்க்கத்தனமாக நடந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு ஃபீமேல் பார்பேரியன், ஒரு முரட்டு மாசு அப்படிப்பட்ட ஒருத்தனும் இருக்கிறான். ஹீரோவும் வந்து அங்கே இருப்பார். ஹீரோ வந்து வந்துட்டு இந்த மாதிரி திருட்டு நாய்களாக உங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நான் உங்களுக்கு புரிய வச்சேன், இந்த மாதிரி இது சாப்பிட்டா நீ வந்து செத்து போயிடுவ, இது நீ சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் வந்துட்டு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி போட்டு இவன் எது சொன்னாலுமே வந்து அவங்களுக்கு புரியாது. மேக்ஸிமம் பார்பேரியன் வந்து அவங்க கேரக்டரிஸ்டிக்கே இப்படி தான், அவங்க வந்து இடியட்டாக தான் வந்து எப்போவுமே இருப்பாங்க. ஹீரோ வந்துட்டு நான் வந்து இதுக்கு விஷ் பண்ணல அப்படின்னு சொல்லி போட்டு ஹீரோ வந்து அவரோட பாஸ்ட்டை வந்து நினச்சி பார்க்குறாரு. ஹீரோ வந்து அவரோட பூர்ண ஜென்ம, அதாவது முந்தைய ஜென்மத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் வந்து ஒரு ஒர்க்கை தான் பண்ணியிருப்பார். ஒர்க்கு வந்து குவிட் பண்ணி போட்டு நான் வந்து உலகத்தை சுற்றி பார்க்கணும், எனக்கு வீட்டுக்குள்ளேயே வந்து அடைஞ்சிருக்கிறது வந்து எனக்கு பிடிக்கல, நான் வந்து இறக்கிறதுக்குள்ளே இந்த உலகத்தை வந்து சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு ஹீரோவுக்கு வந்து ஒரு எண்ணம் இருந்திருக்கு. அவர் எல்லா இடத்துக்குமே போயிருக்கார். மவுண்ட் எவரெஸ்ட் ஆகட்டும், சைனாவில் இருக்கிற ஒரு முக்கியமான இடமா இருக்கட்டும், அப்புறம் அந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ் அந்த சைட்ஸில் வந்து ஏதோ அந்த மேகமெல்லாம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குமே, அது என்னென்னு எனக்கு தெரிய தெரில. அந்த இடத்துக்கெல்லாம் வந்து ஹீரோ போய்க்கிறார். ஆனால் ஹீரோவுக்கு வந்து என்ன ஒரு ஏன்னா நான் வந்து இத்தனை தூரம் நான் வந்து சுற்றிட்டேன், ஆனால் நான் எதிர்பார்த்த மாதிரி ஃபேண்டசிங்கிற அந்த ஹைப் வந்து எனக்கு கிடைக்கல. நான் நினச்சேன் சுற்றணும்னு நினச்சேன், சுற்றிக்கிட்டேன், ஆனால் எனக்கு எதிர்பார்த்த ஹைப் வந்து எனக்கு கிடைக்கல. ஸோ நான் வந்து அன்னாடுமே வந்து கடவுளை நோக்கி வந்து வணங்க ஆரம்பித்தேன். இந்த மாதிரி நான் அடுத்த தடவை கண்ணு முழிச்சேன்னா என்னை தயவு செஞ்சு வந்து ஃபேண்டசி இருக்கிற ஒரு உலகத்தில் வந்து என்னை படைங்க கடவுளே அப்படின்னு சொல்லி போட்டு நான் வந்து கடவுள்கிட்ட கேட்டேன்.
ஆனால் கடவுள் வந்து என்னை இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து போட்டுட்டார், இதை நான் வந்து சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி போட்டிருக்க. இப்போ ஹீரோ அப்புறம் அந்த ரெண்டு பார்பேரியன், அப்போ அந்த ரெண்டு பார்பேரியனும் வந்து அந்த விஷமேறுற ஒரு சாப்பாட்டை வந்து சாப்பிட்டாங்க. ஸோ இப்போ அவங்களோட கதை வந்து முடிய போகுது. ஹீரோ வந்து இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து ஒரு வாயில் வந்து நுரத்தல ஆரம்பிச்சிருது அந்த மொட்டையனுக்கு. எவ்வளோ வந்துட்டு எந்திரா எந்திரா அப்படின்னு சொல்லி போட்டு சப்பு சப்புன்னு வச்சாலுமே வந்து அவன் எந்திரிக்க மாட்டேங்கிறான். இப்போ அதே சமயத்தில் வந்து இந்த பொண்ணுமே வந்து இறந்துருவா. ஸோ அங்கே இருக்கிற ஒரே ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு கேரக்டர்னால் நம்ம ஹீரோ மட்டும்தான். இப்போ அதே சமயத்தில் சீனுங்க கிட்டே அந்த பனி பிரதேசத்தில் வந்து கொஞ்சம் ஒரு தூரத்தில் வந்து ஒருத்தவங்க வந்து எஸ்கார்ட் பண்ணிட்டு வந்து வந்துகிட்டு இருப்பாங்க. உள்ளுக்குள்ளே வந்து மெலினா அப்படின்னு சொல்ல போகிற ஒருத்தி வந்து இருப்பாள். அவள் வந்து ஒரு ராயல் மாதிரி தான். இப்போ வந்து வந்துகிட்டு இருக்கும்போது அவளை எஸ்கார்ட் பண்ணிட்டு வர வாரியர்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்க. இந்த மாதிரி இந்த இடத்துக்கு வந்து நம்ம வர்றதே வந்து சரியான முட்டாள்தனம், இந்த இடத்துக்கே வந்து ஃபஸ்ட்டு வரக்கூடாது, நம்ம வந்து இந்த மாதிரி காசு கிடைக்கிறதுக்கோசரம் இங்கே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வாயமோறாடே பெரிய யோகி மாதிரி பேசிகிட்டு இருக்காத, காசு கொடுக்குறேன்னு சொல்லி போட்டு வந்து ஓட்டு என்ன நியாயம் வேண்டி கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் எனக்கு வந்து இந்த குளிரே வந்து என்னை கொன்று எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உள்ளுக்குள்ளே வந்து அந்த பட்லர் வந்து அந்த மெலினா கிட்ட வந்து கேட்பார், இந்த மாதிரி நீங்கள் ஆல்ரைட் தானே, நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அப்புறம் அந்த பட்லர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி வெளியில் சுற்றிட்டு இருக்கிறவங்களாம் வந்து லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வெளியில் வந்துட்டு இந்த மாதிரி தயவு செஞ்சு பேசாதீங்க, அவங்க வந்து நமக்கோசரம் தான் வந்திருக்காங்க, யாருமே வந்து இந்த விஷயத்தை வந்து எடுத்துக்கவே மாட்டேன்ட்டாங்க, இப்படி ஒரு மிஷின் கொடுத்தா யாருமே வரமாட்டேன்ட்டாங்க, ஆனால் அவங்க மட்டும் காசுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது, அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து இந்த இடத்துல வந்து நிறையா மான்ஸ்டர்ஸ் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கிங்கு வந்து இங்கே ஒரு கொடூரமான பார்பேரியன் இனம் வந்து இருக்குதுன்னு சொல்லி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது ஆக்சுவலாக ஒரு மூணு பேர் தான். ஆனால் அந்த பார்பேரியன்ஸ் வந்து ஒரு மித்தாக தான் இருக்கணும். ஆனால் நம்ம மான்ஸ்டர்ஸ் பார்த்துட்டு தான் இருக்கோம், மான்ஸ்டர்ஸ் என்னமோ பார்த்துட்டு தான் இருக்கோம், ஆனால் அந்த பார்பேரியன் வந்து நம்ம பார்க்கலையே அப்படின்னு சொல்லி போட்டு அந்த பட்லர் கேட்டிருக்க, ஒரு வேளை இருக்கலாமோ. ஆனால் அந்த கிங் வந்து அவரோட படையவே வந்து இழந்துக்கிட்டு நல்லா அடிபட்டுட்டு மேட்னஸாக வந்தார். எப்பேற்பட்ட ஒரு ஆள், எப்பேற்பட்ட ஒரு பவரையும் எப்பேற்பட்ட ஒரு அதிகாரத்தையும் வச்சிருந்த ஒருத்தர் வந்து இந்த மாதிரி சொல்கிறது வந்து கண்டிப்பாக பொய்யா இருக்காது அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க சொல்லிகிட்டு இருக்க, அங்கே வெளியில் இருக்கிற ஆட்கள் எல்லாமே வந்துட்டு ச்சே இந்த குளிர் என்னை எரிச்ச மாதிரி கிளப்பிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க முன்னோக்கி வந்து போயிட்டே இருப்பாங்க. இப்போ அவங்க வந்து இந்த பனி தேசத்தை கடந்து வந்து வேற ஒரு இடத்துக்கு வந்து போகணும், அதுக்கு வந்து எஸ்கார்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு வந்து இவங்க வந்திருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு எஸ்கார்ட் வாரியர் சடன் பிரேக் போகிறாரு. என்னாச்சுடா? ஆக்சுவலாக வந்து இது நல்ல விஷயமான்ட்டு எனக்கு தெரியல, ஆனால் ஒரு நல்ல விஷயம் ஒரு கெட்ட விஷயம் வந்து இருக்குது. என்ன மொதல் நல்ல விஷயம் என்னென்னா அது வந்து குட்டியாக இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா அது வந்து நம்மளை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்துக்கிட்டு இருக்க, அதை வந்து ஹியூமனா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அதோட முடி அப்புறம் அதோட ஸ்கார், அதாவது அந்த தழும்புகள் இதெல்லாம் பார்த்தோன்னே வந்து அது பார்பேனி வந்து கன்ஃபார்ம் ஆகுது. பார்த்தா ஹீரோ ஹீரோ வந்துட்டு இந்த மாதிரி ஸ்னோ ஃபீல்டில் வந்து எவனுமே வந்து வர மாட்டான், நீ இங்கே என்ன பிடுங்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நாங்கள் வந்து இந்த மாதிரி எஸ்கார்ட் வந்து பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இங்கே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஓ எஸ்கார்ட் பண்ணுற அளவுக்கு பெரிய குட்டி குஞ்சன் சாரா நீங்கள், சரி இந்த இடத்துல வந்து ஆபத்து ஜாஸ்தியாக இருக்குது, நீங்களும் வந்து வெளியில் போகணும்னு நினைக்கிறீங்க, நானுமே வந்து இந்த இடத்த விட்டு வெளியில் போகணும், அப்போ ஒன்று பண்ணலாம், நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா நானுமே வந்து உங்கள் கூட எஸ்கார்ட்டாக வந்து வர்றேன் அந்த ஸ்னோ ஃபீல்டு முடிக்கிற வரைக்கும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது அது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இருடா உன்னை ஹையர் பண்ண எம்ப்ளாயி உள்ளதான் இருக்கா, அவகிட்ட போய் கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ அவன் அந்த மாதிரி போய் கேட்க ஆரம்பிப்பான். இந்த மாதிரி ஒருத்தன் வந்திருக்கான், பார்பேரியனே வந்திருக்கான், அவன் வந்து நான் மித்துன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், அவன் வந்து இந்த மாதிரி எஸ்கார்ட் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, சரி பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அதுக்கு பதிலாக வந்து நம்ம அவங்ககிட்ட ஃபைட் பண்ண என்ன ஆகும் அப்படின்னு கேட்டுருக்க, அதை வந்து நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன், அவங்ககிட்ட ஃபைட் பண்ணுறது வேஸ்ட்டு, நம் அவன் நினச்சானா வந்து நம்மளை இப்போயே புதைச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அதுக்கப்புறம் அவன் போய் சொல்கிறான், இந்த மாதிரி நீங்கள் போகலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, சரி சரி நான் போகிறேன் தள்ளு வழி விடு அப்படின்னு சொல்லி போட்டு ஹீரோ வந்து போயிட்டுருக்க. அங்கே இருக்கிற இவனுங்கெல்லாம் என்ன கேட்குறான்னா, நம்ம ஏன் வந்து அவனை எதிர்த்து ஃபைட் பண்ணக்கூடாது, முட்டாளாடா நீ, அவனோட ஆறாவை உன்னால் ஃபீல் பண்ண முடியல, ஆனால் என்னால் ஃபீல் பண்ண முடியுது, அவன் நினச்சானா நம்மளை இப்படியே வந்து புதைச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ போய் அந்த உள்ளுக்குள்ளுக்கிற எஸ்கார்ட் கிட்ட வந்து இந்த மாதிரி கதவு தட்டி, இந்த மாதிரி நான் உள்ளே வரேன், வெளியில் ரொம்ப பனியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, சரி நீ உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பார்பேரியன் வந்து ஹீரோ வந்து நார்மல் பர்சன் தான், ஆனால் மற்ற ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா பார்பேரியன் வந்து ஒரு பிரெயின்லெஸ் இடியட், ஒரு மூர்க்கத்தனமாக நடந்துக்கிற கிட்டத்தட்ட ஒரு ஹல்க் மாதிரி கேரக்டர் கொண்டவனுக்கு தான் வந்து பார்பேரியன்ஸ். அது மட்டும் இவனை பற்றி மித்து தான் வந்து பரவிட்டு இருக்கும், இந்த ஸ்னோ ஃபீல்டுக்கு வர்றது அப்படின்னு சொல்லி போட்டு இந்த மாதிரி மித்துக்கெல்லாம் பரவிட்டு இருக்கு. இப்போ அவனே வந்து எஸ்கேப் பண்ணுறதுக்கு வந்துட்டு இருக்கா. இப்போ இவங்களே இருந்துட்டு சரி வா அப்படின்னு சொல்லி போட்டு வந்து உள்ளே கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ வந்து உள்ளே உட்காந்துட்டு, ம் உள்ளே இப்படித்தான் இருக்குதா, வெளியில் ரொம்ப குளிர் அடிச்சுது, ஆனால் உள்ளுக்குள்ளே எதுவுமே வந்து தெரியலையே, எதனால அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இதுக்கு வந்து மேஜிக் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஓ மேஜிக்கா, இப்போ எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லி போட்டு ஹீரோ வந்து சொல்லிகிட்டு இருப்பார். பயப்பட வேண்டாம், நான் உங்களை எதுவுமே பண்ண மாட்டேன், நான் ஜஸ்ட்டு வந்து உங்களை எஸ்கார்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறேன். ஏன்னா அந்த பனி பிரதேசத்தில் வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் மோசமான க்ரீச்சர்ஸ் வந்து இருக்குது, இது வந்து உங்கள் எஸ்கார்ட் வாரியர்ஸ், அதாவது நார்மல் ஹியூமன்ஸ்னால் மட்டுமே வந்து இதை தாக்கு பிடிச்சி வந்து கொண்டு போக முடியாது, அதனால் நானுமே வந்து ஹெல்ப் பண்ணுறேன், கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி போட்டு ஹீரோ வந்து சொல்லிகிட்டு இருக்க, ஹீரோ வந்து இருந்துட்டு இந்த மாதிரி அவரோட ஃப்ளாஷ்பேக் வந்து நினச்சி பார்ப்பார். ஹீரோ வந்து இந்த மாதிரி நிறைய தடவை வந்து அவரோட இந்த பிஎஸ் ஃபைவ்ல ஃபேண்டசி கேம்ஸ் எல்லாம் வந்து விளையாண்டுட்டு இருப்பார். அப்போது ஹீரோ வந்து உலகத்தையும் வந்து சுற்றி பார்த்துட்டாரு. ஃபேண்டசி வேர்ல்டுக்கு வந்து நான் அடுத்த தடவை பிறந்தா நீ ஃபேண்டசி வேர்ல்டு தான் பிறக்க சொல்லி போட்டு அன்னாடு வந்து கடவுள் கட்ட வேண்டி கடைசியாக வந்து ஹீரோ வந்து ஃபேண்டசி வேர்ல்டு வந்து பிறந்தவர். ஆனால் அப்படி பிறந்தோடனே வந்து ஹீரோ வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக உணர்வார். அவர் வந்து ஹியூமன் மாதிரி கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சுற்றி வந்து ரெண்டு காட்டாறு வந்து சண்டை போட்டுட்ருக்கோம். என்னென்னு பார்த்தா அது வந்து ரெண்டு பார்பேரியன்ஸ். ஸோ இப்போ மூணு பார்பேரியன்ஸ் வந்து இருக்கிறாங்க. ஹீரோ வந்து இந்த மாதிரி சில வருடங்கள் வந்து உருண்டோடுது. அப்போ ஹீரோ வந்து அங்கே எப்படி சர்வை பண்ணுறது, எப்படி ஃபைட் பண்ணுறது, அந்த டாக்டிக்ஸ் ஸ்ட்ராட்டஜி இதெல்லாமே வந்து கற்றுக்கிறாரு. அதுக்கப்புறம் ஹீரோ வந்து வந்துட்டு சரி இந்த ஸ்னோ ஃபீல்டில் வந்து இருந்தது போதும், நான் வந்து இந்த இடத்த விட்டு வெளியில் போய் சுற்றி பார்த்தா தான் வந்து எனக்கு ஒரு ஆறுதலாக இருக்குன்னு சொல்லிட்டு போட்டு ஹீரோ வந்து வெளியில் போக முயற்சி பண்ணும்போது அந்த ஹீரோ வந்து இங்கே டெலிபோர்ட் பண்ண அந்த சிஸ்டம், அதாவது ஹீரோ வந்து இங்கே ரீஇன்கார்னேட் மாதிரி பண்ணுச்சுல்ல, அந்த சிஸ்டம் வந்து ஹீரோ வந்து வெளியில் போக விடாமல் ஷீல்டு மாதிரி வச்சு தடுத்துக்கிட்டு இருக்கோம். என்ன கருமுண்டது, ஏன் வந்து இதை என்னை வெளியில் விட மாட்டேங்குது, ஏன்னா வெளியில் விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சிஸ்டம் வந்து இருந்துட்டு இதுதான் அதுக்கான டைம் வந்து வரல வரலன்னு சொல்லி வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் கடைசியாக வந்து ஹீரோ வந்து இது வந்து இவர் மட்டும்தான் இருக்கிறாரு, இந்த மாதிரி தான் இருக்குது போல், இந்த ஸ்னோ ஃபீல்டு மட்டும் தான் உலகம் ஃபுல்லாக இருக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் வந்து அந்த கிறுக்கு ராஜா வந்து வந்திருப்பான். அப்போ ஹீரோ வந்து அவனை அடித்து தூக்கி, ஓ வெளி உலகம் இப்படி இருக்குமோ, நான் வந்து இது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி போட்டு ஹீரோ வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து வந்திருப்பார். அப்போ தான் வந்து ஹீரோவுக்கு தெரியும் வெளி வேர்ல்டு வந்து வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு கடைசி அந்த ரெண்டு பார்பேரியன்ஸ் வந்து இறந்ததுக்கப்புறம் அந்த ஸ்னோ ஃபீல்டு வந்து அதாவது அந்த சிஸ்டம் வந்து நீ வெளியில் போகலான்னு சொல்லி போட்டு அனுமதி கொடுத்துரும். இப்போ ஹீரோ வந்து இப்படி போய்கிட்டு இருக்கும்போது அப்போது ஹீரோ வந்து வந்துட்டு இந்த மாதிரி இந்த பல்லாக்கில் வந்து நீங்கள் வெப்பன்ஸை கேரி பண்ணியே கொண்டு போயிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாம் உங்களுக்கு எப்படி தெரியும், இந்த மாதிரி வண்டி நடக்கும்போது சலக்கு புழக்கன்னு சத்தம் கேட்குது, அது வந்து இரும்பு ஒரு மாதிரி உரசுற மாதிரி தான் வந்து இருக்குது, ஸோ அதை வச்சு தான் கெஸ் பண்ணேன், ஏதாவது வார் போயிட்டுருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாம் ஒரு ராயலுக்கும் ஒரு எம்பையருக்கும் வந்து வார் போயிட்டுருக்கு, ரெண்டு பேருமே வந்து விட்டு கொடுக்குற மாதிரி தெரியல, ஸோ அப்போ நீ இதை யூஸ் பண்ணி வந்து காசு சம்பாதிக்க பார்த்துட்ருக்க. ஆமாம் எங்களுக்கு வந்து இப்போதைக்கு காசு வந்து ரொம்ப தேவைப்படுது, ஏன்னா நான் வந்து ராயலாக இருந்தாலுமே வந்து நான் வந்து ஒரு கம்பைனுக்கு பிறந்தவ தான், அதாவது ஒரு செகண்ட் வைஸ் ஒரு மாதிரி அந்த மெய்டு சர்வெண்ட் இருப்பாங்களா அவங்களுக்கு பிறந்தவ தான் நான். ஆனால் ராயல் பிளட் ஓல்டாலுமே வந்து என்னை யாருமே வந்து மதிக்க மாட்டாங்க, இவ்வளோ ஏன் அங்கே இருக்கிற சர்வன்ஸே வந்து என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க. ஸோ நான் வந்து என்னோடய ஒர்த்தை வந்து ப்ரூவ் பண்ணணும், நான் வந்து ஏதாவது காசு வந்து பண்ணி கொடுக்கணும், ஏன்னா எங்களோட இப்போ கிங்டம் வந்து ரொம்ப கிறிஸ்டில் இருக்குது, காசு பஞ்சம் அந்த மாதிரி வந்து நடந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்தை வந்து பயன்படுத்திட்டு நான் வந்து காசு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு சரி வெளி உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு ஹீரோ வந்து கேட்டுக்கிட்டு இருக்க அவ வந்துட்டு இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிப்பா. இந்த மாதிரி வந்து மொத்தம் வந்து மூணு ரேட் இருக்குது, first rate, second rate, third rate அப்படின்னு சொல்லிட்டு போட்டு தேர்ட் ரேட் இருக்கிறவங்க எல்லாமே வந்து ஒரு அளவுக்கு வந்து பவர் வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. அதாவது நார்மலான ஃபோர்ஸ் இல்லாமல் வந்து எக்ஸ்ட்ரானரி ஃபோர்ஸ் அதை வந்து ஒரு மீடியம் லோ லெவலில் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. செகண்ட் ரேட் வந்து ஒரு மாதிரி மீடியம் லெவலில் கண்ட்ரோல் பண்ணிட்டு கிட்டத்தட்ட அது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ரேட் இருக்கிறவங்க தான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஆள், அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுறதுக்கு வந்து அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இது வந்து ஒரு மிஸ்டீரியஸான ஒரு எனர்ஜி வந்து அவங்க ஆறால் வந்து மெர்ஜ் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்து ஒரு சூப்பர் ஹியூமன் ஸ்ட்ரென்த் லெவலுக்கு வந்து போவாங்க. இப்போ எம்பையர் சார்பாக வந்து ஒரு சூப்பர் ஹியூமன் இருக்கிறான், அதே மாதிரி அந்த ராயல் சார்பாக வந்து ஒரு சூப்பர் ஹியூமன், ரெண்டு பேரும் வந்து சண்டை கட்டிகிட்டு இருக்க ஹீரோ வந்துட்டு அப்போ இந்த மாதிரியெல்லாம் சிஸ்டம் இருக்கா, நான் வந்து கூடிய சீக்கிரத்துலேயே வந்து அவங்கள பார்க்கணும்னு சொல்லி போட்டு ஹீரோ வந்து ஒரே குஜாலில் வந்து இருந்துக்கிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு இந்த மாதிரி வெளி உலகம் எப்படி இருக்கும் அதோட பேசிக்ஸ் எல்லாமே வந்து எனக்கு கொஞ்சம் சொல்லு அப்படின்னு சொல்லி போட்டு ஹீரோ வந்து இந்த மாதிரி கேட்டு வாங்கிக்கிறாரு. அவளுமே வந்து இந்த மாதிரி வந்துட்டு இதில் இந்த மாதிரி இந்த மாதிரி இடம் இருக்குது, இந்த இடத்துல ஸ்லேவ்ஸ் இருப்பாங்க, அதாவது எல்வ்ஸ் இருப்பாங்க, ஹியூமன்ஸ் இருப்பாங்க, இந்த மாதிரி வந்து மெர்ஜிங்காக வந்து எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் உண்மையிலேயே பார்பேரியனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் பார்பேரியன் தான் என்னை பார்த்தது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆக்சுவலாக வந்து பார்பேரியன் வந்து உங்களளவுக்கு இன்டெலிஜென்ட்டாக இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை பற்றி ஒரு மித்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்னை பற்றி மித்து இருக்கா, என்ன மித்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இந்த மாதிரி ராஜா வந்து வந்தார், இந்த இடத்த வந்து கைப்பற்றலாம்னு சொல்லி முயற்சி பண்ணிகிட்டு இருந்தார். கடைசியில் வந்து அவரோட படை இழந்து ஓட்டு தன்னந்தனியாக வந்து நடந்து வந்தார். அவர் தான் வந்து இந்த மாதிரி நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு, ஓ அவனா, அவன் ராஜாவா, அது வந்து மித்தா மாறும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த கிறுக்கு அவன் திடீர்னு படையை கூட்டிகிட்டு வந்து எங்கிட்ட சண்டை வலிக்க ஆரம்பிச்சிட்டான். சரி போனால் போதுன்னு அவனை தட்டி அவனை முடிக்கிட்டா விட்டான். ஆனால் இத்தனை பேர் செத்து போவாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. அவனுக்கு பாட்டு கத்தி எடுத்துகிட்டு சண்டைக்கு வரானுங்க. நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருந்தாலும் சரி போனால் போகுது அப்படின்னு சொல்லி போட்டு எல்லாத்தையும் அடித்து தூக்கிட்டேன். ஆனால் நிறைய பேர் இறந்துட்டாங்க நீ சொல்கிற, நான் வந்து லைட்டாக தான் அடித்தேன், அவனுக்கு இறந்துட்டாங்களா தெரில. ஆனால் அந்த கிங் வந்து பயந்து அங்கேருந்து தெரிச்சு ஓடிட்டான். ஆனால் அது வந்து உண்மையாகவே வந்து மித்தாக இருக்கும், ஒரு லெஜண்ட் ஸ்டோரியாக இருக்குன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவளுக்கு வந்து ஷாக்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து இப்பேற்பட்ட ஆளுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அப்போது இவங்க போகிற அந்த பனி பிரதேசம் வந்து என்ன சொல்ல ஒரு மாதிரி அங்கே நிறையா மிருகங்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மியூட்டடான ஒரு பீஸ்ட்ஸ். அப்படி இவங்க பேசிகிட்டே இருக்கும்போது வந்து தடப்பட தடப்படன்னு ஒரு ஷேக் ஆகுது. அப்போ ஹீரோ வந்துட்டு இந்த மாதிரி நம்ம பேசிகிட்டு இருக்கிறத கொஞ்சம் தள்ளி நிறுத்தலாம், ஏன்னா வந்து ஒரு அலையா விருந்தாளி வந்து நம்மளை பார்க்கலாம்னு சொல்லி போட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி போட்டு ஹீரோ வந்து ஒரு மான்ஸ்டர் வந்து வந்திருக்க வந்து ஹீரோ வந்து பேசிகிட்டு இருக்கா. அங்கே இருக்கிற எஸ்கர்ட் வாரி எல்லாமே வந்து லைட்டாக வந்து ஷாக் ஆகிட்டு இருப்பாங்க, என்னடா வந்திருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அந்த இடமே வந்து லைட்டாக நடுங்க ஆரம்பிக்குது. அப்போ என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு புழு மாதிரி ஒரு உருவம். அதை பார்த்து இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த மெலினா ஆகட்டும், சுற்றி இருக்கிற அந்த எஸ்கர்ட் ஆகட்டும், எல்லாருமே வந்து ஷாக்காக இருப்பாங்க. ஹீரோ மட்டும் ரொம்ப கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருப்பார். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து பிளாக் ஸ்லைம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோன்ட்டு, ஓ பிளாக் ஸ்லைம் அது பேர், நான் இதுக்கு பேர் இருக்குன்னே வந்து நினச்சி பார்க்கல, உனக்கு எப்படி தெரியாது அதோட பேர் பிளாக் ஸ்லைம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மெலினா வந்துட்டு, இந்த மாதிரி நான் வந்து புக்கு படித்தேன், புக்கில் வந்து இந்த மாதிரி மான்ஸ்டர்ஸ் பற்றி எழுதியிருக்கும், அதில் வந்து ஸ்னோ ஃபீல்டில் வந்து இருக்கிற ஒரு மான்ஸ்டர் தான் வந்து இந்த பிளாக் ஸ்லைம் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. ஓ அப்படியா, சரி சரி, அது அந்தளவுக்கு என்ன சக்தி வாய்ந்ததா என்ன அப்படின்னு சொல்லி போட்டு ஹீரோ வந்து சும்மா விளையாட்டாக கேட்க, அவர் வந்துட்டு ஆமாம், இதை வந்து ஃபைட் பண்ணணுன்னா வந்து நிறைய வாரியர்ஸ் வந்து போகணும், இல்லைனா ஸ்ட்ராங்கான ஒரு ஆறா அவேக்கனர் வந்து போனாங்கன்னா வந்து ஈஸியாக வந்து கொண்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இதை பற்றி நீ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மெல்லினா கேட்கும்போது ஹீரோ வந்துட்டு, நான் என்ன பெருசாக நினைக்கிறது, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்பா, அது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி ஜல்லி டேஸ்ட்டில் நல்லா சிவிங்கம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்க. அவள் வந்து ஷாக் ஆகிற, எது டேஸ்ட்டாக இருக்குமா, அப்போ நீங்கள் இது சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாம் நான் இதை தான் வந்து சாப்பிட்டு இவ்வளோ நாள் வந்து உயிர் தப்பிச்சுக்கிட்டு இருந்தேன், உனக்கு வேணுமா, நான் வேணா உனக்கு வேணா போய் ஒன்று எடுத்துகிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி போட்டு அவன் சொல்லிட்டு இருக்க. ச்சே இந்த பார்பேரியன் நான் நினச்சத விட ரொம்ப கொடூரமான ஆளாக இருக்கான் போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து இந்த மாதிரி கேஷுவலாக வந்து உள்ளே உட்காந்துட்டு இருப்பார். அவர் வெளியிலலாம் ஃபைட் பண்ண போக மாட்டார்.
இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் அந்த எஸ்கார்ட்ஸ் எல்லாமே வந்து பயங்கரமாக உயிரை கொடுத்து சண்டை கட்டிகிட்டு இருப்பாங்க. டே அப்படி போடா இப்படி வாடா, டே இந்த மாதிரி கோஆர்டினேஷனை மாத்துறா, டே ஈட்டி கூட்டி எறிடா அப்படின்னு சொல்லி போட்டு மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருக்க. சில பேர்த்து வாயில் வந்து ரத்தம் வருது, சில பேர்த்துனால வந்து நிற்க முடியலை, அந்த தடுமாற்றம் வந்து அங்கே நிகழுது. எல்லாருமே வந்துட்டு ஷாக்காக இருப்பாங்க. அதுக்கப்புறம் மெலினா வந்துட்டு இந்த மாதிரி பார்பேரியன் சார் நீங்கள் ஏன் வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இந்த நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட, நான் வந்து எஸ்கார்ட் பண்ணுறேன், அவங்கள வந்து சேஃப்டியாக வந்து இந்த இடத்த விட்டு கூட்டிகிட்டு போகிறேன்னு தான் நான் சொல்லி வந்து எஸ்கார்ட்டாக சேர்ந்தேன். அப்படின்னா வந்து த்ரெட் லெவலில் ஏதாவது வரணும்ல, இந்த மாதிரி பீலக்கா வேலைக்கெல்லாம் நான் போயிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி போட்டு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்க, இவர் வந்துட்டு எது பீலக்கா வேலைக்கா அப்படின்னு சொல்லி போட்டு இவ வந்து ஷாக்கில் இருப்பான் மெலினா. அதே சமயத்தில் அப்படி இப்படி பண்ணி அதை சிந்தி இதை சிந்தி கடைசியில் ரத்தத்தை வந்து கொஞ்சம் சிந்தி ஒரு வழியை வந்து அந்த ஸ்லைம் வந்து அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து போட்டு தள்ளிடுவாங்க. போட்டு தள்ளினோடனே அந்த எஸ்கார்ட் மிஷினரி இருந்துட்டு நல்ல வேலை பண்ணீங்கடா, நம்ம வந்து போகிற வழியில் வந்து இன்னும் நிறையா அனிமல்ஸ் மான்ஸ்டர்ஸ் எல்லாம் வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, ஸோ தயாராக இருந்துக்க அப்படின்னு சொல்லி போட்டிருக்க. ஆனால் மாஸ்டர் எனக்கு வந்து ஒரு டவுட்டு, என்ன டவுட்டு, இந்த மாதிரி பார்பேரியன் வந்து உள்ளே உட்காந்துட்டுக்கிறான்ல, அந்த நாயை வந்து ஒரு தடவையும் கூட வெளியிலேயே வரல, அவனுக்கு உண்மையிலேயே வந்து சக்தி இருக்குதா இல்லையா, இல்லை நம்மக்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்கிறானா அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லிட்டு இருக்கேன். நடுவில் வந்து இன்னொரு உல்ஃப் மான்ஸ்டர் மாதிரி வந்து ஒரு மான்ஸ்டர் வந்து உள்ளே பூந்துருது. அதையுமே வந்து இவங்க கஷ்டப்பட்டு சண்டை கட்டுறாங்க. எல்லாத்தையும் வந்து இவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு சண்டை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஹீரோ வந்து உள்ளுக்குள்ளே கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்கிற அந்த கேரேஜுக்குள்ளே அதில் வந்து ஒரு குளிர் வந்து தெரியாது, மேஜிக் வந்து இவங்களை எப்போவுமே வந்து வாமாக வச்சுருக்கோம். இப்போ இவங்க எல்லாருமே வந்து வந்துட்டு ஹீரோ மேலே வந்து டவுட் படுறாங்க. உண்மையிலேயே வந்து அவன் இந்த மாதிரி அவனை ட்ரீட் பண்ணுறது வந்து வாஸ்தவம் தானா, நம்மளாம் வந்து பனியில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறோம், உரையிற பனியில், அதனால் உள்ளுக்குள்ளே உட்காந்து சுகமாக வந்துக்கிட்டு இருக்குது, ஆனால் ஒரு தடவையும் கூட வந்து ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொல்லி போட்டு இவன் சொல்லிகிட்டு இருக்க. இந்த மாதிரி தேவையெல்லாம் பேசிகிட்டு இருக்காதடா அப்படின்னு சொல்லி போட்டுருக்கும் போது அதில் இருக்கிற ஆஸ்கா அந்த எஸ்கார்ட் இருப்பான் வந்து ஒரு அவசரம் கொடுக்க மாதிரி போய் மெலினா கிட்ட வந்து இந்த மாதிரி நான் உங்ககிட்ட பேசணும், வெளியில் வாங்க எம்ப்ளாயி அப்படின்னு சொல்லி போட்டுருக்கும்போது அவள் வந்து இந்த மாதிரி வெளில வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து கூட்டிகிட்டு வந்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி, நீங்கள் இருக்கிறவங்க இடத்த வந்து சேஃபாக நான் வந்தோம், சரி என்ன விஷயமா வந்து நீங்கள் என்னை வந்து கூப்பிட்டீங்க, ஃபஸ்ட்டு அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்கே பாருங்கள் மேடம், நான் அவங்க வந்து சுற்றி வளைச்செல்லாம் வந்து நாங்கள் விஷயத்துக்கு வந்துல, நான் வந்து டேரெக்டாகவே விஷயத்துக்கு வரோம். உள்ளே இருக்கிறான் பார்த்தியா பார்பேரியன், அவன் வந்து ஒரு விதத்துலேயும் வந்து நமக்கு ஹெல்ப்பே பண்ணல, அவன் வந்து நல்ல ட்ரீட்மெண்ட் வந்து நீங்கள் அவனுக்கு கொடுத்துட்டு இருக்கிறீங்க, எதுவுமே பண்ணாதவனுக்கு ஒரு தடவையும் கூட வெளியில் வந்து அவன் வேர்வை சிந்தி சண்டையே போடல, அப்படி இருக்கிறவனுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ட்ரீட் கொடுக்கலாமா, கொடுக்கக்கூடாது. ஸோ நாங்கள் வந்து ஒரு முடிவு எடுத்துக்கிறோம், அவனோட ஸ்ட்ரென்த்தை வந்து ப்ரூஃப் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லிகிட்டு இருக்க. ப்ரூவ் பண்ண சொல்கிறதுனா அப்போ என்ன சண்டை கட்டுறதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆமாம் அப்படின்னு சொல்லி போட்டுருக்கும்போது இவன் வந்து லைட்டாக திரும்பி ஹெட்டை வந்து பார்ப்பா. அதை ஹெட் இருந்துட்டு என்ன பார்க்காதீங்க மேடம், நான் வந்து இவனுக்கிட்ட ஏற்கனவே சொன்னேன், அவனுக்கு வந்து நான் சொல்கிறதையும் கேட்காம வந்து அந்த பார்பேரியன் கிட்ட வந்து சண்டை கட்டி அவனோட ஸ்ட்ரென்த் எவ்வளோன்னு சொல்லி பார்க்கணுன்னு சொல்லி விரும்புகிறானுங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி போட்டு அந்த எஸ்கார்ட்டும் வந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. மெலினாவுமே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் தயங்கிட்டு தான் இருப்பான். ஏன்னா அவளுக்கு தெரியும் உண்மையிலேயே பார்பேரியன் எப்பேற்பட்ட ஒரு ஆளுன்னு சொல்லி போட்டு அவனை பற்றி லெஜண்ட் ஸ்டோரியே இருக்குது. அப்படி இருக்கும்போது ஹீரோ வந்து இந்த மாதிரி வெளியே வருவார். ஓ என்கிட்ட சட்டை போடணுமா, அந்த குட்டி குஞ்சன்ஸ்க்கெல்லாம் எவ்வளோ பெரிய அந்த பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, எங்கிட்டையும் வந்து சண்டை வலிக்க வர்றீங்க, இன்ட்ரெஸ்டிங் தான். உங்கள் மேலேயும் தப்பு சொல்ல முடியாது, ஏன்னா நீங்கள் வந்து வெளியில் வந்து உயிரை கொடுத்து சண்டை கட்டிகிட்டு இருக்கிற, நான் உள்ளுக்குள்ளே வந்து மயிராக போச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறது கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். சரி ஒன்று பண்ணலாம், நான் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு சண்டைக்கு வரேன், இப்போ எனக்கு ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்ன முக்கியமான வேலை அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து ஒரு டீமனான ஒரு ஆறா வந்து ஃபீல் ஆகுது, ஒரு ப்ரெடேட்டர். அது இருந்துட்டு இந்த மாதிரி, ஏய் முட்டாள் ஹியூமன்ஸ் மார்டல்ஸ், இங்கே என்னடா பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இங்கே நீங்கள் காலே வைக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டு உங்களுக்கு தெரியாதா? நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து இந்த மாதிரி வர்றவங்க எல்லாத்தையும் வந்து போட்டு தள்ளிட்டு இருந்தேன், இப்போ நீங்கள் என்ன மயத்துக்குடா இங்கே வந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி போட்டுருக்கும்போது இது வந்து ரொம்ப ரொம்ப ஓவர் பவர்டான ஒரு ஒரு மான்ஸ்டர் அவங்கள பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஹீரோ வந்து அசால்ட்டாக ஸ்நாக்காக வச்சு அடிச்சு திங்கிறதே வந்து இவங்க கஷ்டப்பட்டு தோக்கடிக்கிறாங்க. இப்போ ஹீரோ வந்து இது தேர்ட் லெவல்னு சொல்லி போட்டு இறங்கியிருக்கிறாரு. ஸோ இப்போ அது வந்து எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் அது வந்து இந்த மாதிரி இருந்துட்டு இந்த மாதிரி நான் வந்து உங்களை கொல்ல போகிறேன், உங்களை வந்து சாகடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து அவரோட அட்டாக் ஸ்டான்ஸில் வந்து ரெடியாக இருப்பார். நீ என்ன பிடுங்குறீன்னு நான் பார்க்குறேன்னு சொல்லி போட்டு ஹீரோ வந்து இந்த மாதிரி அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாகிட்டு இருக்கு. அதே சமயத்தில் வந்து அந்த ஸ்னேக் டைப்பான மான்ஸ்டர் வந்து இந்த மெர்ச்சன்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு வந்து தயாராக இருந்துட்டு இருக்கு. அது வந்து ஹீரோவை பார்த்துருக்காது, அது வந்து பார்பேரியன். ஆக்சுவலி ஹீரோ வந்து பார்பேரியன், ஆனால் ஹீரோவை பார்த்துருக்காது, இந்த மாதிரி ஹியூமன்ஸ் தான் வந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்கும்.
Well guys, thank you for இவ்வளோ நாள் வந்து வெயிட் பண்ணதுக்கு வந்து ரொம்ப நன்றிகள். நான் வந்து இனிமேல் வந்து நான் வீடியோ போட வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து வீடியோ போடுறேன் கைஸ், கால் போட வேண்டாம். நான் வந்து இப்போ பிரேக் எடுத்ததுக்கப்புறம் இப்போ தினம் வந்து ரீஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வெல், நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததுக்காகவும் என்னோடய சேனலை வந்து இப்போ ஃபோர் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணதுக்காகவும் வந்து உங்களுக்கு தான் thanks சொல்லணும். அதுக்கப்புறம் இவ்வளோ நாள் வந்து பேஷண்ட்டாக வந்து எல்லோரும் வெயிட் பண்ணதுக்கு வந்து ரொம்ப நன்றிகள் கைஸ். நான் வந்து இனிமேல் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து சண்டே, அதுக்கடுத்து வந்து வெனஸ்டே, அந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டிருக்கேன். Okay guys, next part meet பண்ணலாம். அது வரைக்கும் பை கைஸ்.